பூசை பலி போல் பாக்கிய செல்வம் புவியில் இல்லையே. புவி நிரம்ப பொன் தந்தாலும் இப்பலிக்கு ஈடில்லையே.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம்மான்மாவோடும் இருப்பதாக.
இயேசுவின் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, தூய மறை நிகழ்வுகளை நாம் தகுதியோடு கொண்டாட நம்முடைய பாவங்களை ஏற்று மனமருந்துவோம். எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என்று ஏற்றுக்கொள்கிறேன்.
சகோதர ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்பொழுதும் கன்னியான புனித மரியாவையும்
வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே
உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்ம நிலை வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக.
ஆமென். ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும்.
மன்றாடுவோமாக. என்றென்றும் உள்ள எல்லாம் வல்ல இறைவா, நாங்கள் எப்போதும் உமது திருவுளத்திற்கு ஏற்ப வாழ செய்தருளும். அதனால் மாண்புக்குரிய உமக்கு நேர்மையான இதயத்தோடு நாங்கள் ஊழியம் புரிய அருள்வீராக. உம்மோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
திருத்துதர் பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். சகோதர சகோதரிகளே, ஒரே ஒரு மனிதர் வழியாய் பாவம் இந்த உலகத்திற்குள் நுழைந்தது. அந்த பாவத்தின் வழியாக சாவு வந்தது. அதுபோலவே எல்லா மனிதரும் பாவம் செய்ததால் எல்லா மனிதரையும் சாவு கவ்விக்கொண்டது. எவ்வாறெனில், ஒருவர் செய்த குற்றத்தால் பலரும் இறந்தனர். ஆனால் கடவுளின் அருளும் இயேசு கிறிஸ்து என்னும் ஒரே மனிதரின் வழியாய் வரும் அருட்கொடையும் பலருக்கு மிகுதியாக கிடைத்தது. மேலும் ஒருவர் குற்றத்தாலே அந்த ஒருவர் வழியாக சாவு ஆட்சி செலுத்தியது என்றால், அருட்கொடைகளையும் கடவுளுக்கு ஏற்புடையவராக்கும் கொடையையும் இயேசு கிறிஸ்து என்னும் ஒருவர் வழியாக அடைந்து கொண்டவர்கள் வாழ்வு பெற்று ஆட்சி செலுத்துவார்கள் என்னும் இன்னும் மிகுதியாக உறுதியாய் நம்பலாம் அன்றோ. ஆகவே ஒருவரின் குற்றம் எல்லா மனிதருக்கும் தண்டனை தீர்ப்பாய் அமைந்தது போல, ஒரே ஒருவரின் ஏற்புடைய செயல் எல்லா மனிதருக்கும் வாழ்வளிக்கும் விடுதலை தீர்ப்பாய் அமைந்தது. ஒரு மனிதரின் கீழ்ப்படியாமையினால் பலர் பாவிகளானது போல, ஒருவரின் கீழ்ப்படிததால் பலர் கடவுளுக்கு ஏற்புடையவர்கள் ஆவார்கள். ஆனால் பாவம் பெருகிய இடத்தில் அருள் பொங்கி வழிந்தது. இவ்வாறு சாவின் வழியாய் பாவம் ஆட்சி செலுத்தியது போல, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் அருள் ஆட்சி செய்கிறது. அந்த அருள்தான் மனிதர்களை கடவுளுக்கு ஏற்புடையவர்களாக்கி நிலைவாழ்வு பெற வழிவகுக்கிறது. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் உங்கள் பல்லவி. என் கடவுளே, உமது திருவுளம் நிறைவேற்ற இதோ வருகின்றேன்.
என் கடவுளே, உமது திருவுளம் நிறைவேற்ற இதோ வருகின்றேன்.
பலிகளையும் காணிக்கையும் நீர் விரும்பவில்லை, எரிபலியும் பாவம் போக்கும் பலியும் நீர் கேட்கவில்லை.
ஆனால் என் செவிகள் திறக்கும்படி செய்தீர். எனவே இதோ வருகின்றேன். பல்லவி.
என் கடவுளே, உமது திருவுளம் நிறைவேற்ற இதோ வருகின்றேன்.
என்னை குறித்து திருநூல் சுருளில் எழுதப்பட்டுள்ளது. என் கடவுளே, உமது திருவுளம் நிறைவேற்றுவதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். உமது திருச்சட்டம் என் உள்ளத்தில் இருக்கின்றது என்றேன் நான். பல்லவி.
என் கடவுளே, உமது திருவுளம் நிறைவேற்ற இதோ வருகின்றேன். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. மானிட மகன் முன்னிலையில் நிற்க வல்லவராவதற்கு எப்பொழுதும் விழிப்பாயிருந்து மன்றாடுங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உமான்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அதிகாரம் 12, இறை திருவார்த்தைகள் 35-இலிருந்து 38 முடிய. இயேசு தம் சீடர்களை நோக்கி கூறியது: உங்கள் இடையை வரிந்து கட்டி கொள்ளுங்கள், விளக்குகளும் எரிந்து கொண்டிருக்கட்டும். திருமண விருந்துக்கு போயிருந்த தம் தலைவர் திரும்பி வந்து தட்டும்போது உடனே அவருக்கு கதவை திறக்க காத்திருக்கும் பணியாளருக்கு ஒப்பாய் இருங்கள். தலைவர் வந்து பார்க்கும்போது விழித்திருக்கும் பணியாளர்கள் பேறு பெற்றவர்கள். அவர் தம் இடையை வரிந்து கட்டி கொண்டு அவர்களை பந்தியில் அமரச் செய்து அவர்களிடம் வந்து பணிவிடை செய்வார் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். தலைவர் இரவின் இரண்டாம் காவல் வேளையில் வந்தாலும் மூன்றாம் காவல் வேளையில் வந்தாலும் அவர்கள் விழிப்பாயிருப்பதை காண்பாரானால் அவர்கள் பேறு பெற்றவர்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறையேசுவின் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலே திரு அவையானது சிறப்பாக புனித ஹில்லேரியன் என்பவரை நினைவு கூறுகிறது. பாலஸ்தீன காசா பகுதியிலே பிறந்தவர் இவர். அதைத் தொடர்ந்து எகிப்திலே கல்வி கற்பதற்காக சென்றவர்.
அவராக கல்வி கற்றுக்கொண்டிருக்கின்ற தருணத்திலே எகிப்திலே புனித வனத்து அந்தோணியாரினுடைய சிநேகம் அவருக்கு கிடைத்தது. அந்த காலகட்டத்திலே மிக முக்கியமாக வனாந்தரத்திலே பலவிதமான ஜப தவ முயற்சிகளை மேற்கொண்டு சிறந்தவராக இருந்தவர் இந்த வனத்து அந்தோணியார். ஆகவே அவரிடம் பல பயிற்சிகளை பெற்றுக்கொண்டு ஒரு கிறிஸ்துவராக அவர் மாற்றம் பெறுகிறார். மாற்றம் பெற்றவர் தன்னுடைய வாழ்க்கையிலும் ஜப தவ வாழ்விலே சிறந்து விளங்க வேண்டும் என்று அவர் விருப்பம் கோரினார். அன்புமிக்கவர்களே, அவருடைய வாழ்க்கையில் இவ்வாறாக சொல்லுகிறார்: விழிப்பாய் இருப்பது என்பது எப்போதும் ஜபத்தில் இருப்பது, அதன் வழியாக தீமையையும் சோதனைகளையும் வெல்வது. ஆகவே அவருடைய வாழ்வு இத்தகைய ஒரு வாழ்வாக இருந்தது என்று அவர் தன்னுடைய வாழ்க்கையிலே குறிப்பிட்டிருக்கின்றார். அதே நேரத்திலே இன்றைய நற்செய்தியிலே நாம் பார்க்கின்றோம், தன்னுடைய இடையை வரிந்து கட்டி கொண்டு மிக முக்கியமாக எப்போதுமே விழிப்பாய் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் கூறுகின்றார். ஆகவே இந்த இடையை வரிந்து கட்டி கொள்ள வேண்டும் என்று சொல்லுகின்ற போது, முதலாவதாக இடையை வரிந்து கட்டி கொண்டால்தான் ஓட முடியும். ஆகவே எதிலிருந்து ஓடப்போகிறோம்? ஒன்று பாவத்திலிருந்து ஓடுகின்றவர்கள், மற்றொன்று சோதனைகளை எதிர்த்து நிற்கின்ற ஒரு பலத்தை கொண்டவர்கள். ஆகவே இவர்கள் மாத்திரமே இந்த வரிந்து கட்டி ஓடுகின்றவர்களாக இருக்கின்றார்கள். மற்றவர்கள் அனைவரும் பல தருணங்களிலே இந்த விழிப்புணர்வை இழந்து வாழ்கின்றவர்களாக இருக்கின்றார்கள் என்பதை உணர்ந்து கொள்ள இன்றைய நாளிலே நாம் அழைக்கப்படுகின்றோம். புனித ஹிலேரியனுடைய வாழ்க்கையிலே ஒரு நடந்த ஒரு சம்பவம் இது புனித ஜெரோம் வழியாக நமக்கு அது அறிவுறுத்தப்படுகிறது. ஒரு இரவிலே அவர் வனாந்தரத்திலே உறங்கிக் கொண்டிருக்கிறார், யாரும் இல்லாத ஒரு இடம். ஆகவே அந்த நேரத்திலே ஒரு மிகப்பெரிய அலகை கூட்டமானது அவரை சூழ்ந்து கொள்ளுகிறது. ஆகவே அந்த அலகை கூட்டமானது மிக பெரிய கூச்சலிட்டு அவரை பயமுறுத்த நினைக்கின்றது. அந்த நேரத்திலே அவர் தன்னுடைய வாழ்க்கையில் இதோ இறந்து போவோமோ, இந்த அலகைகள் நம்மை விழுங்கி விடுமோ என்ற அச்சத்தோடு அந்த தருணத்திலே அவர் ஆண்டவர் இயேசுவை நோக்கி ஜெபித்தாராம். அவர் செய்த ஜெபம் இதுதான். எவ்வாறாக இஸ்ரேல் மக்கள் அந்த பார்வோன் படையிலிருந்து தப்பிப்பதற்காக செங்கடலை கடந்து ஓடினார்களோ, அந்த நேரத்திலே அந்த பார்வோன் படையை முற்றிலுமாக அந்த கடலிலே கடவுள் அமிழ்த்தினாரோ, அதுபோல இந்த அலகைகளை ஆண்டவரே நீர் அமிழ்த்துவிடும் என்று ஜெபித்தாராம். அப்போது வானம் திறந்தது, வானத்திலிருந்து நெருப்பானது கீழே வந்து அந்த அலகைகள் அனைத்தையும் விழுங்கி கொண்டு போனது என்று அவருடைய வரலாற்றை புனித ஜெரோம் நமக்கு விளக்கத்தை தருகிறார். ஆக அத்தகைய ஒரு ஜப தப வாழ்விலே வாழ்ந்து விழிப்புணர்வோடு இருந்தவர் புனித ஹில்லேரியன். அன்பு மிக்கவர்களே, ஒரு அரசன் ஒருவன் இருந்தான். அந்த அரசன் ஒரு போட்டி வைத்தான் அரசவையிலே. மிகப்பெரிய கோமாளி யார் என்ற ஒரு போட்டி. ஆக வெற்றி பெறுபவர்களுக்கு தன்னுடைய கோலை கொடுப்பதாக அவன் வாக்குறுதி கொடுத்திருந்தான். பல கோமாளிகள் வந்தார்கள். இறுதியாக ஒரே ஒரு கோமாளி, மிகவும் முட்டாள்தனமான ஒருவன் என்கின்ற அந்த ஒரு அந்தஸ்தையும் பரிசையும் பெறுகிறார். ஆகவே அரசன் அவனை அழைத்து, இந்த அரசவையிலே மிகப்பெரிய முட்டாள் நீதான் என்று அந்த கோலை கொடுத்து, அதன் பிறகு அரசன் சொன்னான், உன்னை விட மிகப்பெரிய முட்டாள் யாராவது இருந்தால் நீ இந்த கோலை அவனுக்கு தரலாம் என்று சொன்னாராம். ஆண்டுகள் கடந்து போனது. அரசனும் படுத்த படுக்கையாக இருந்தான். அப்போது கடைசியாக அந்த அரசனை சந்திப்பதற்காக அந்த கோமாளி வந்தாராம். வந்த கோமாளி அரசனை பார்த்து சொன்னாராம், அரசனே, பக்கத்து நாட்டிற்கு செல்ல வேண்டும் என்றாலும் மிகப்பெரிய ஏற்பாடுகளை தயாரிப்புகளை நீர் மேற்கொண்டீரே. ஆனால் இப்போது இறக்கும் தருவாயில் இருக்கின்றாயே, மிக தொலைவுக்கு நீர் போகப் போகிறீரே, எத்தகைய ஏற்பாடை நீர் செய்திருக்கிறீர் என்று சொன்னபோது அரசன் கலங்கி கண்ணீர் விட்டானாம். அப்போது கோமாளி தன்னிடம் இருந்த கோலை எடுத்து அரசனிடம் கொடுத்து, உலகிலே இந்த அரசவையிலே சிறந்த முட்டாள் நீதான், காரணம் உன்னுடைய வாழ்க்கையிலே நீ எப்போதுமே விழிப்பாகவே இல்லை என்று கூறினாராம். அன்பு மிக்கவர்களே, அதே நேரத்திலே நரகத்திலே ஒரு போட்டி வந்ததாம். நரகத்திலிருந்து லூசிஃபர் மோட்சத்தை பார்த்து கொண்டிருந்தது. அநேக ஆன்மாக்கள் மோட்சத்திற்கு தான் போய் கொண்டிருந்தார்கள். நரகத்தில் ஆன்மாக்களே கிடையாது, ஒன்று இரண்டு தான் வந்து கொண்டிருந்தன. அப்போது அங்கிருந்த மூன்று அலகைகளை அழைத்து லூசிஃபர் அவர்களுக்கு ஒரு பொறுப்பு கொடுத்தது. யார் நிறைய ஆன்மாக்களை நரகத்திற்கு கொண்டு வருகிறீர்களோ அவர்களுக்கு மிகப்பெரிய பரிசு என்று அது அந்த மூன்று பேய்களை அனுப்பியதாம். ஆகவே முதல் பேயானது சென்றது. சென்று மிக முக்கியமான ஒரு தத்துவத்தை போதித்தது, கடவுள் இல்லை என்ற தத்துவம். ஆகவே இந்த கடவுள் இல்லை என்ற தத்துவத்தை ஒரு சில தன்னுடைய செவிகளுக்கு உட்பட்டு கடவுள் இல்லை என்று வாழ்ந்தார்கள். ஆக ஒரு சில ஆன்மாக்கள் மட்டும் நரகத்திற்கு சென்றது. லூசிபருக்கு அதில் ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி இல்லை. இரண்டாவது சாத்தானும் அதுவும் ஒரு சில வழிமுறைகளை ஆட்கொண்டது. மக்களை மிக முக்கியமாக பாவத்திலே அமிழ்த்த வேண்டும். ஆகவே சிறப்பாக பாவங்களிலே இருந்து அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையை தொலைக்க வேண்டும் என்று அறிவுறுத்தியது. பலரும் பாவத்திலே விழுந்தார்கள். அப்போது ஒரு சில ஆன்மாக்கள் இந்த நரகத்தை நோக்கி முன்னேறி சென்றதாம்.
அதிலும் லூசிபருக்கு ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி இல்லை. மூன்றாவதாக இருந்த அந்த அலகை சாத்தான் மிக அற்புதமாக நிறைய ஆன்மாக்களை அந்த நரகத்திற்கு கொண்டு வந்து சேர்த்ததாம். லூசிபருக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. அப்போது அந்த அலகையை சாத்தானை அழைத்து லூசிபர் கேட்டது, என்ன மந்திரத்தை நீ இந்த மக்களுக்கு கற்றுக் கொடுத்தாய் என்று சொன்னபோது அந்த அலகை சொன்னதாம், ஒன்றுமில்லை, தினமும் ஜெபிக்க சொன்னேன், தினமும் திருப்பலிக்கு செல்ல சொன்னேன், நற்கருணையை தினமும் பெற சொன்னேன், அனைவருக்கும் நன்மைகளை செய்ய வேண்டும் என்று சொன்னேன் என்று சொன்னதாம். உடனே லூசிபர் கேட்டதாம், இதை சொல்லியா இத்தனை பேர் நரகத்திற்கு வந்தார்கள் என்று சொன்னபோது அப்போது அந்த சாத்தான் சொன்னதா, இல்லை, இதை அப்புறம் செய்து கொள்ளலாம் என்கின்ற ஒரு வார்த்தையை நான் சொன்னேன். Do this later, இப்போது எதையும் செய்ய வேண்டாம், பிறகு பார்த்து கொள்ளலாம். அன்பு மிக்கவர்களே, பிறகு பார்த்து கொள்ளலாம், நாளை பார்த்து கொள்ளலாம் என்று நம்முடைய வாழ்க்கையிலே விழிப்புணர்வை இழந்து விட்டால் நிச்சயமாக இன்றைய நற்செய்தியிலே சொல்வதைப் போல நாம் விழிப்பாய் இல்லை என்றால் கடவுள் நமக்கு எந்த ஒரு இடத்தையும் விண்ணகத்தில் கொடுக்க போவதில்லை. ஆகவே விழிப்போடு இருப்போம், விண்ணகத்தை நாடுகின்ற பிள்ளைகளாக நாம் வாழ்வோம். அதிலும் மிக முக்கியமாக நம்முடைய வாழ்க்கையை முழுவதுமாக கடவுளுக்கு ஒப்பு கொடுக்கின்றவர்களாக வாழ்கின்ற போது, இந்த உலக தீமைகளை எதிர்த்து நிற்கின்ற போது, பாவங்களை எதிர்த்து நிற்கின்ற போது, சோதனைகளை எதிர்த்து நிற்கின்ற போது அதற்கு தேவையான அனைத்து ஆற்றலையும் பலத்தையும் கடவுள் நமக்கு நிச்சயமாக கொடுப்பார் என்பதை புரிந்தவர்களாக இத்திருப்பலியிலே நாம் தொடர்ந்து ஜெபித்து மன்றாடுவோம். ஆமென்.
எனக்காக நீ தந்த வாழ்வை எண்ணியே உனக்காக என்னை நான் இன்று தருகிறேன். எனக்காக நீ தந்த வாழ்வை எண்ணியே உனக்காக என்னை நான் இன்று தருகிறேன். உம்பலியோடு இணைத்திடுவா இறைவா இறைவா, உம்பலியோடு இணைத்திடுவா இறைவா இறைவா. எனக்காக நீ தந்த வாழ்வை எண்ணியே.
சகோதர சகோதரிகளே, என்னுடையதும் உங்களுடையதுமான இப்பலி எல்லாம் வல்ல தந்தையாக இறைவனுக்கு ஏற்றதாகும்படி நாம் அனைவரும் இணைந்து மன்றாடுவோம்.
ஆண்டவர் தமது பெயரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திருஅவை அனைத்து நலனுக்காகவும் உமது கையிலிருந்து இப்பலியை ஏற்றுக்கொள்வாராக.
ஆண்டவரே, நீர் எங்களுக்கு அளித்த கொடைகளையே நாங்கள் உமக்கு மனமுவந்து அளிக்க அருள் புரியுமாறு உம்மை வேண்டுகின்றோம். இவ்வாறு உமது அருள் எங்களை தூய்மையாக்கி நாங்கள் நிறைவேற்றும் அதே மறை நிகழ்வுகள் வழியாக உமது புனிதப்படுத்தும் அருளை பெற்றுக்கொள்வோமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.
நாம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அது தகுதியும் நீதியும் ஆனதே.
ஆண்டவரே, தூயவரான தந்தையே, என்றுமுள்ள எல்லாம் உள்ள இறைவா, எந்நாளும் எவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும், எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். ஏனெனில் எங்கள் புகழுரை உமக்கு தேவையன்று ஆயினும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது உமது அருட்கொடையாலேயே. நாங்கள் உம்மை புகழ்ந்துரைப்பது உமது மாட்சிமையை மிகுதிப்படுத்தாது எனினும் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக நாங்கள் மீட்பு அடைய பயன்படுகின்றது. ஆகவே வானதூதர் திரளோடு ஒன்று சேர்ந்து நாங்களும் உம்மை புகழ்ந்தேத்தி மகிழ்ச்சியோடு அறிக்கையிட்டு சொல்வதாவது:
தூயவர், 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 வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர், விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவர் பேரால் வருகிறவர் ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே ஓசன்னா.
ஆண்டவரே, நீர் மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்திற்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்த உம்மை வேண்டுகிறோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு அளித்து கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்கு உரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாக செய்யுங்கள்.
நம்பிக்கையின் மறை பொருள்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம்.
ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பினையும் நினைவு கூர்ந்து வாழ்வுதரும் அப்பத்தையும் மீட்பளிக்கும் இக்கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். உம் திருமுன் நின்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்கள் என எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டும் என உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகிறோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவியிருக்கும் அது திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை லியோ, எங்கள் ஆயர் ஜார்ஜ், எல்லா திருநிலையினர் ஆகியவரோடும் அது திரு அவை அன்பில் நிறைவு பெற செய்தருளும். உயிர்த்தெழும் எதிர்நோக்கோடு துயில் கொள்ளும் எங்கள் சகோதர சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரையும் இரக்கத்துடன் நினைவு கூர்ந்து மது திருமுக ஒளியினுள் ஏற்றருளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான புனிதமிக்க ஆரோக்கிய அன்னை, அவருடைய கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், சிறப்பாக இன்று நாங்கள் நினைவு கூறுகின்ற புனித ஹில்லேரியன் மற்ற அனைத்து புனிதரோடு நாங்கள் நிலை வாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்தும் வரமருள உம்மை மன்றாடுகின்றோம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் ஆட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
ஆமென், ஆமென், ஆமென்.
கடவுளை தந்தை என அழைக்க இயேசு நமக்கு கற்றுக் கொடுத்த செபத்தை விண்ணக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு நாம் அனைவரும் சொல்லுவோம்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
ஆண்டவரே, தீமை அனைத்திலிருந்தும் எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருள உம்மை மன்றாடுகிறோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமுமின்றி நலமாய் இருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கியிருக்கும் பேரின்பத்திற்காகவும் எம் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் ஆட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டு செல்கிறேன், என் அமைதியையே உங்களுக்கு அளிக்கின்றேன் என்றும் திருத்தூதர்களுக்கு மொழிந்தீரே. எங்கள் பாவங்களை பாராமல் உமது திரு அவையின் நம்பிக்கையை கண்ணோக்கி உமது திருவுளத்திற்கு ஏற்பதற்கு அமைதியும் ஒற்றுமையும் அளித்தருள்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.
ஆண்டவருடைய அமைதி என்றும் உங்களோடு இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஒருவருக்கு ஒருவர் ஆண்டவர் தருகின்ற அமைதியை நாம் பகிர்ந்து கொள்வோம்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
இயேசு கிறிஸ்துவின் திருவுடல் திருரத்தம் நீ
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதியை அளித்தருளும்.
இதோ இறைவனின் செம்மறி, இவரே உலகின் பாவங்களை போக்குபவர். நம்முடைய அன்றாட குடும்ப வாழ்விலே நமக்கு எதிராக வருகின்ற எல்லா தீமைகள், துன்பங்கள், தீராத கடன் சுமைகள், உடல் உள்ளத்தை வாட்டுகின்ற நோய்கள், அலகையினால் வருகின்ற சோதனைகள், இவை அனைத்திலிருந்து நம்மை தினந்தோறும் காத்து வழிநடத்துகின்ற உயிருள்ள இயேசு கிறிஸ்து இவரை, இவருடைய திருவிருந்திற்கு அழைக்க பெற்ற நாம் அனைவருமே பேறு பெற்றோர்.
ஆண்டவரே, நீர் என் இல்லத்தில் எழுந்தருள நான் தகுதியற்றவன்.
நீர் இல்லத்தில் எழுந்தருளி வர நான் தகுதியற்றவன், ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும்.
ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும்.
கிறிஸ்துவின் திருவுடல் திருரத்தம் நம்மை காத்து நிலை வாழ்வு நமக்களிப்பதாக. ஆமென். நன்றியோடு மன்றாடுவோமாக. ஆண்டவரே, விண்ணக பலியில் நாங்கள் அடிக்கடி பங்கு பெற செய்ய உம்மை வேண்டுகின்றோம். இவ்வாறு இவ்வுலக நலன்களின் உதவியால் மறு உலக நலன்களை நாட கற்றுக்கொள்வோமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் என்றும் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
ஆரோக்கிய அன்னையின் ஆசீரோடு சென்று வாருங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவனுக்கு நன்றி.